வணக்கம். உங்கள் வீட்டு ரோஜா செடிகளில் துளிர்கள் அதிகமாக வர்றவும் மொட்டுக்களும் பூக்களும் நாம் அந்த செடியில் பார்க்கவும் ஒரு எளிமையான ஃபெர்டிலைசர் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம வீட்டிலே கிடைக்கக்கூடிய இந்த உரத்தை நாம் கொடுக்கறதுனால செடியில் ஒரு வளர்ச்சி இருக்கும், புதிய தளிர்கள் வர ஆரம்பிக்கும். முக்கியமாக அதிக மொட்டுக்கள் கிடைக்குங்க. மொட்டுக்கள் அதிகம் கிடைக்கணுன்னா இந்த உரத்தை நீங்கள் உங்கள் வீட்டிலே இதை ரெடி பண்ணி கொடுக்கலாம். பலவிதமான வீட்டில் தயாரிக்கும் உரங்கள் நமக்கு இருக்குது. இது மிக எளிதில் கிடைக்கக்கூடிய உரம். இதை தெளிப்பதன் மூலம் இலைகள் பசுமையாக இருக்கும், மொட்டுக்கள் முழுமையாக இருக்கும், பூக்கள் நமக்கு அதிகமாக கிடைக்கும். கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய செடிகளில் ஏராளமான பூக்கள் நமக்கு கிடைச்சிரும். அந்த வகையில் இந்த உரத்தை நாம் வீட்டிலருந்தே தயாரிச்சுக்கலாம். நான் வீட்டில் தயாரிக்கக்கூடிய உரங்கள் பல கொடுத்துருக்குறேன். வாழைப்பழ கரைசல், வெங்காயத்தோல் ஊற வைத்த கரைசல், இப்படி பல கொடுத்துருக்குறேன். இன்றைக்கு நாம் கிச்சனில் கிடைக்கக்கூடிய மோருங்க, புளித்த மோர். புளித்த மோர் மிகச்சிறந்த ஒரு ஃபெர்டிலைசர். இப்படி நாம் புளித்த மோரை சேர்த்து உங்கள்கிட்ட கிடைக்கக்கூடிய வீணாக பயன்படுத்தாத நிலையில் இருக்கக்கூடிய மோரை இப்படி சேமித்து வைத்து அதில் ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தை போட்டு ஊற வைக்கணுங்க. ஊற வச்சு அதன் பிறகு எல்லா செடிகளுக்கும் இப்படி தெளித்து விடணும். இப்போ நீங்கள் பார்க்குறது சாமந்தி செடி. இதில் மொட்டுக்கள் அதிகமாக இருக்குது. இந்த மொட்டுக்கள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக பெரிய அளவில் பூக்கணுன்னா நாம் இப்படிப்பட்ட ஒரு பெருங்காய கரைசல், மோரும் பெருங்காயமும் கலந்த ஒரு கரைசலை கொடுக்கும் பொழுது பூக்கள் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். காய்கறி செடிகளுக்கு கூட இதை பயன்படுத்தலாம். பூத்த பூக்கள் கொட்டாமல் காய் பிடிக்கும். பூக்காத செடியில் பூக்கள் உருவாகும். இந்த புளித்தமோர் கரைசலுக்குன்னு ஒரு தனி ஒரு மகத்துவம் இருக்குது. நீங்கள் எந்த செடிக்கு வேணால் இதை பயன்படுத்தலாம். முக்கியமாக காய்கறி செடிகளில் அதிக பூக்களை கொடுக்கும். நம்ம ரோஜா செடியிலையும் நல்ல வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடியது. எந்த செடிக்கு வேண்டுமானாலும் நம்ம கொடுக்கலாம். பூச்செடிகள், காய்கறி செடிகள், பழச்செடிகள். இப்போ நீங்கள் பார்க்குறது பர்படாஸ் செர்ரி. இதற்கும் நான் தெளிச்சிடுறேன். இப்படியே எல்லா செடிகளுக்கும் நாம் கொடுக்கும் பொழுது அதில் இருக்க புளிப்புத்தன்மை செடிகளில் ஒரு பயிரூக்கியாக இருந்து செடியின் வளர்ச்சிக்கு உதவுதுங்க. இந்த கிளைமேட்டில் ரொம்ப அழகாக எல்லா செடிகளும் வந்துடும். முக்கியமாக ரோஜா செடிகளுக்கு பிடித்தமான பனியும் லேசான வெயிலும் லேசான மழையும் இருக்குது.
இந்த சூழ்நிலையில் நமக்கு இன்னும் 6 மாதத்திற்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி ரோஜா செடிகளில் இருக்கும். நாம் எதிர்பார்க்குற மாதிரியான பூக்களை நாம் பறிக்கலாம். உங்களுக்கு கிடைத்தால் இந்த ரோஜாவையும் வாங்கி வைங்க. அதிகம் பூக்கக்கூடியது. இப்போ நீங்கள் பார்க்கும் பொழுதே எத்தனை மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இப்படியே அதிகம் பூக்கக்கூடிய பூக்களை அந்த செடிகளை வாங்கி நீங்கள் வளர்க்கலாம். இப்படி புளித்த மோர் கரைசலை உங்ககிட்ட எப்பெல்லாம் மோர் கிடைக்குதோ அப்பெல்லாம் தெளித்து விடலாங்க. பெரும்பாலும் 15 நாட்களுக்கு ஒரு முறை கொடுத்தால் கூட போதுமானது. அது இல்லாமல் நீங்கள் எப்சம் சால்ட், பஞ்சகவ்யா, மீனமிலம் இவற்றை தெளிக்கலாம். இப்படி நாம் மண்ணுக்கு மட்டும் உரம் கொடுக்காம இலைகளின் மேல் தெளிக்கக்கூடிய உரமானது இலைகள் மூலமாக செடிக்கு சென்று ஒரு பயிரூக்கியாக இருந்து செடியின் வளர்ச்சிக்கு மிகவும் உதவுது. நாம் தொடர்ந்து துளிர்களை பார்க்கும் பொழுது தான் ரோஜா செடி எப்பவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பழைய இலைகளை எடுத்துருங்க. மீண்டும் துளிர் வந்து எல்லா செடிகளுமே பூக்கும். இந்த மாதிரியான செம்பருத்தி, ரோஜா எல்லா வகை செடிகளுக்குமே நம்ம கொடுக்கலாங்க. இது நல்ல ஒரு பயிரூக்கி. புளித்தமோர் கரைசல் அல்லது தேமோர் கரைசல் கூட நீங்கள் கொடுக்கலாம். தேமோர் கரைசல் தயாரிக்கும் முறையை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.